அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட guru peyarchi பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு வருட காலம் கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட guru peyarchi பலன்கள். மீனம் எப்போவுமே வந்து துடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு மீனராசிக்காரங்களே, அதாவது ஜென்ரலாகவே இவங்க வந்து எப்போவுமே ஒரு ஆக்டிவ் பர்சன்ஸாக இருப்பாங்க மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே. அதேமாதிரி இருவேறு கொள்கைகளை கொண்டு இருப்பாங்க, ஒரு நல்லது ஒரு தீமை அப்படின்ற மாதிரி. அதாவது நான் எது நன்மை தீமை என்று ஆராயக்கூடிய அந்த மனப்பக்குவம்ன்றது வந்து இந்த மீனராசிக்காரங்க கையில் இருக்கும். அதாவது நன்மை தீமையை எளிதில் ஆராய்ந்து அதில் வந்து ஒரு தீர்வு காணக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கும், அதாவது இந்த குரோதி வருட guru peyarchi பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, குரு பகவான் இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து வந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்போ மூன்றாவது ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ அந்த தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியாதிபதியும் கூட, ஸோ அவர் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால தன்னுடைய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்தையும் ஒன்பதாவது இடத்தையும் பதினோராவது இடத்தையும் பார்வை செய்கிறதுனால ஆகச்சிறந்த பலன்கள் எல்லாமே கொடுக்க போகிறாரு இந்த குரு பகவான். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால உங்களுடைய களத்திர வகையிலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக இருந்தாலும் சரி, இல்லை கூட்டு தொழில் மூலமாகவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார ஏற்றத்தை வந்து இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்தை பார்வை செய்கிறதுனால் பூர்வீகத்தில் இருந்து வந்த வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், அதே மாதிரி இட பிரச்சனைகள், பங்காளிகள் கூட இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், இது எல்லாமே வந்து இப்போ ஒரு தீர்வு காணப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அது தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பாக வருவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையில் பார்க்கறதுனால உங்களுடைய ராசியாதிபதியும் கூடன்றதுனால உங்களுடைய நிதி நிலைமை மேலோங்கும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த இந்த பொருளாதாரம் சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு அனுகூலமான காலகட்டமாக இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi இருக்குது. குரு பகவான் மூணு மூணாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்தாலுமே நல்ல உங்களுடைய முயற்சிகள் அப்படின்றது வந்து எக்ஸாக்ட், அதாவது என்ன சொல்கிறது, லட்சியத்தை நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு முயற்சிகளாகவும், அதே மாதிரி உங்களுடைய தன்னம்பிக்கையினால் நீங்கள் பல லாபங்களையும் பல வெற்றிகளையும் காணப்போகும் ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த guru peyarchi அப்படின்றதுனால நீங்கள் வந்து எதற்கும் தயங்காமல் உங்களுடைய லாபங்களை வந்து ஏன்னா விரயச்சனி நடக்குது. ஸோ விரயச்சனி நடக்கிறதுனால உங்களுக்கு நிறைய லாபங்கள் வரும். அதை வந்து நீங்கள் விரயம் பண்ணுறது வந்து பார்த்து விரயம் பண்ணுங்க. அப்படின்னும்பொழுது ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஒய்ஃப் பேர்லேயோ, இல்லை க மனைவியாக இருந்தால் கணவனோ, கணவனாக இருந்தால் மனைவி பேர்லேயோ, இல்லை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறதோ, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் லாபங்கள் கொடு பார்க்கணும் அப்படின்றது வந்து ஒரு லாப லாப லாபங்கள் வந்து உங்களுக்கு நல்ல லாபங்களாக இருக்கும். அதை விட்டுட்டு இங்கே பத்து இங்கே அஞ்சு ரூபா கொடுத்தா அங்கே பத்து ரூபா தர்றாங்களா அடுத்த மாதம், இங்கே பதினஞ்சு ரூபா கொடுத்தா அங்கே முப்பது ரூபா தர்றாங்களா அடுத்த மாதம் அப்படின்ட்டு இந்த தேவையில்லாத இந்த ஆன்லைன் முதலீடு இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய லாபங்கள் வந்து உங்களுக்கு விரயங்களாக தான் போகும். அப்படின்றதுனால உங்களுடைய லாபங்களை வந்து நீங்கள் விரயமாக மாற்றினாலும் அது லாபமாக பிற்காலத்தில் உங்களுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு யோசனையில் நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதோர் லாபஸ்தானம் அப்படின்றது உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்து வந்த த சண்டை சச்சரவுகள் தொல்லைகள் எல்லாமே இப்போ நீங்கி நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால இந்த வாழ்க்கை துணைக்காக தேடி கொண்டு இருந்த மீ மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி திருமண பந்தம்ன்றது வந்து இப்போ வந்து நல்ல ஒரு திருமண பந்தம் ஏற்படுவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பூர்வீகத்தில் இருந்து வந்த பிர பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்ததுனால உங்களுக்கு பூர்வீக சொத்துகள், அதே மாதிரி உயில் சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் இந்த விஷயங்களில் வந்து நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இதற்கான முயற்சிகள் எடுக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே வந்து உங்களுக்கு சாதகமாக கை கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பொருளாதார ஏற்றத்தை வந்து இந்த guru peyarchi கொடுக்கும் அப்படின்னு தீர்க்கமாகவே சொல்லலாம். அதே மாதிரி தாய் தந்தையருடைய ஆரோக்கியமுமே உங்களுக்கு மேலோ மேலோங்கி காணப்படும் இந்த குரு பெயர்ச்சியில். ஏன்னா வந்து உங்களுடைய ஒன்பதாவது பூ பூர்வீக ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாவது இடத்த வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால அதில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி தந்தையோடைய ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கிய முன்னேற்றமும் காணப்படும். ஆக மொத்தம் இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த guru peyarchi வந்து ஆகச்சிறந்த ஒரு குரு பெயர்ச்சியாக தான் இருக்குது. அதனால் வந்து கவலை வேண்டாம். ஆனால் வந்து பண்ணுற வந்து செலவில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் சிக்கனம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மீனராசிக்காரங்களுக்கு வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, கார்த்திகை மாதங்களும் அதே மாதிரி மார்கழி, தை மாதங்களுமே வந்து உங்களுக்கு வந்து ஆகச்சிறந்த மாதங்கள். இந்த மாதங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ன்றது வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு அந்த முடிவுகள் வந்து நல்ல ஒரு முடிவையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மீனராசிக்காரங்க எந்த மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் பிற பிறருக்கு, அதாவது உங்கள் கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை வந்து குழந்தைங்களா இருக்கலாம், முடிந்த அளவுக்கு இனிப்புகளை நீங்கள் வாங்கி அவங்களுக்கு தானமாக கொடுக்கறதுனாலையும், முடிந்த அளவுக்கு இனிப்புகளை அவங்களுக்கு கொடுக்கறதுனாலையும் இந்த குரு பகவானுடைய பலம் வந்து கூடும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கிற லட்டை வாங்கி நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கறதுனால உங்களுடைய பொருளாதாரம் அப்படின்றது முன்னேற்றத்தை நோக்கி போகும். அதனால் வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து அடுத்த நிலைக்கு உயரும் அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய தைரிய வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்குள்ளே இத்தனை நாள் இல்லாத ஒரு தன்னம்பிக்கையும் இத்தனை நாள் இல்லாத ஒரு தைரியமும் இப்போ வந்து உங்களுக்கு ஏற்படும். அதனால் பார்த்திங்கன்னா எதையும் சாதிக்கலாம் அப்படின்ற அந்த மொரட்டு தைரியம் அப்படின்றது வந்து உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உங்களுடைய மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடிய அந்த நபர்களுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. க இளைய சகோதரத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். அதாவது இளைய சகோதரம் இருக்கிற மீனராசிக்காரங்களுக்கு இளைய சகோதரத்தின் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அதே மாதிரி இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க, அதாவது திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு மோட்டிவேஷனல், அதாவது உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற செயலை வந்து நல்ல ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கலத்தரமாக, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலத்திரம், ஸோ அந்த ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கலத்திரமாக உங்களுக்கு அமையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது இந்த வருடத்தில். அப்படின்றதுனால நீங்கள் வந்து இந்த திருமண வாழ்க்கையுமே உங்களுக்கு ஒரு சுமூகமான திருமண வாழ்க்கையுமே உங்களுக்கு வந்து இந்த சுமூகமான ஒரு திருமண வாழ்க்கையாக வந்து இந்த வருடத்தில் அமைய போகுது அப்படின்னு தாராளமாக சொல்லலாம்.